என் அன்பு குழந்தையே, இந்த Prithyangara இன்றிரவு உன்னை உறங்க விட மாட்டேன். ஏனென்றால் இந்த சத்தத்தை நீ கேட்டே தீர வேண்டும். நான் சொல்லும் பொழுது எதையும் விளையாட்டாக நினைத்து என் குழந்தை நீ கடந்து செல்லாதே. உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயத்தை நான் என்னவென்று எடுத்துச் சொல்லும் பொழுது அதை நீ புரிந்து கொண்டால் எதிர்வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் நிச்சயமாக நீ மீண்டு கொண்டு வந்து விடுவாய். உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று புரிந்து கொண்டு விடுவாய். உன்னோடு இந்த Prithyangara இன்று பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னிடத்தில் நான் சொல்ல வந்திருக்கின்ற மிக முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கின்றது. என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றுமே இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்து விட வேண்டும் என்பதற்காகத்தான். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு என்ன நடக்கிறது என்பதனையும் நீ சரியாக உணர வேண்டும். நான் இருந்து உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை நடத்தி கொடுக்க நினைக்கின்றேன். அதனால் இன்று இரவு இந்த சத்தத்தை நீ உணர்ந்துதான் ஆக வேண்டும். இந்த சத்தத்தை நீ புரிந்து கொண்டால்தான் நிச்சயமாக உனக்கு என்ன நடக்கும் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, எத்தனையோ நாட்கள் இந்த வாழ்க்கையில் நீ கடந்து வந்திருக்கின்றாய். எத்தனையோ சந்தோஷங்களையும் சரி, எத்தனையோ வேதனைகளையும் சரி, எத்தனையோ மகிழ்ச்சியான விஷயங்களையும் சரி நீ கடந்து வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் என்னவென்று நீ உணர வேண்டும். இத்தனை கஷ்டங்களையும் இத்தனை சோதனைகளையும் கடந்து வந்த உனக்கு நன்மைகளும் அதன் பிறகு நடக்க வேண்டும் அல்லவா? அந்த நல்லது எப்பொழுது நடக்க வேண்டும் என்பதனை நான் நிர்ணயித்து வைத்திருக்கின்றேன். அதனை உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டிய நேரமும் இப்பொழுது வந்துவிட்டது. உன் தாயானவள் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதுமே உனக்கு வாழ்க்கையின் பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியையும் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நம்மை சுற்றி என்ன நடந்தாலும் அதையெல்லாம் நாம் எப்பொழுதும் நமதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற மனநிலைக்கு என் பிள்ளை நீ வந்து விட்டாயல்லவா? அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் இன்று உனக்கு சொல்கின்ற இந்த விஷயம், உன் வீட்டில் கேட்கின்ற இந்த சத்தம் உனக்கு எதை அறிவுறுத்தும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். எந்த விஷயத்தை உனக்கு தெரியப்படுத்த போகிறது என்பதனையும் நீ உணர்ந்து விடத்தான் போகின்றாய்.
எத்தனையோ முறை உனக்கு நான் பல தீய சக்திகள் உன் இல்லத்தில் இருப்பதையும் அங்கிருந்து உன்னை ஆட்டி படைப்பதையும் பற்றி எடுத்துரைத்திருக்கின்றேன். எத்தனையோ விஷயங்கள் உன்னுடைய மனதிற்குள் இருந்து மிகுந்த வேதனைகளை கொடுப்பதை நான் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். ஆனால் இந்த சத்தம் யாருடைய சத்தம் என்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் குழந்தை நீ சந்தோஷமடைவாய். உன்னுடைய சந்தோஷத்தை நான் இன்று உறுதிப்படுத்த வந்திருக்கின்றேன். உனக்கு இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்பதனை நான் தெளிவுபடுத்த வந்திருக்கின்றேன். என்ன நடந்தாலுமே எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் ஒரு விஷயம் நமக்கு புரிய வரும். அது எப்பொழுது தெரியுமா? கையில் காசு இல்லாமல் யாரிடமும் கேட்க மனதும் இல்லாமல் நீ தவித்து கொண்டிருக்கும் பொழுது உனக்குள் ஒரு அழுகை வரும். அப்பொழுதுதான் வாழ்க்கை என்றால் என்னவென்று ஒவ்வொருவருக்கும் புரிய வரும். நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்களையும் நமக்கு யார் என்று தெரிய வரும். என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் சரி, பிரச்சனைகள் மட்டும் இல்லாத நேரமே உனக்கில்லை. எப்பொழுதும் ஏதாவது ஒரு கஷ்டங்களுக்குள் நீ இருந்து கொண்டிருக்கிறாய். துன்பங்கள் என்பது உதிர்கின்ற இலை போன்றது. மகிழ்ச்சி என்பது துளிர்க்கும் இலைகள் போன்றது. உதிரும் இலைகளை நீ துளிர்க்கின்ற இலைகளுக்கு உரமாக்கிவிடு. வருகின்ற சந்தோஷத்தை எதிர்கொள்ள இப்பொழுது இருக்கின்ற இந்த துன்பங்களை நீ வேரோடு அழித்து விடு என்றுதான் நான் சொல்கின்றேன். இந்த பிரத்யங்கரா சொன்னது உனக்கு என்னவென்று புரிகிறதல்லவா? இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ உணர்ந்து விட்டால் நிச்சயமாக இனி உனக்கு நடத்தக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, சில நேரங்களில் எல்லாம் உனக்கு தெய்வம் அருகில் இருந்தால் கூட அதை உணர முடியாத நிலையில்தான் நீ இருக்கின்றாய். நீ எல்லாவற்றையும் உணர வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயானால் தெய்வத்தின் மீது உனக்கு நம்பிக்கை உச்சத்தில் இருக்க வேண்டும். தெய்வத்தை நீ முழு மனதார ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். தெய்வம் எந்த நிலையிலும் உன்னோடு இருப்பதை அப்பொழுதுதான் உன்னால் உணர முடியும். தெய்வத்தின் மீது நீ கொண்ட அன்பும் தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கையும் உனக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எதற்காகவும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. இன்று நான் சொல்கின்ற இந்த ஒரு சத்தத்தை கேட்டுவிட்டால் அதன் பிறகு எதற்காகவும் என் குழந்தை நீ வருந்த மாட்டாய்.
என் பிள்ளையே, எதனால் உன்னை உறங்க விட மாட்டேன் என்று அம்மா சொன்னேன் தெரியுமா? என் குழந்தையே, பொதுவாக தெய்வம் நம்மை உறங்கத்தானே வைக்க வேண்டும், நல்லபடியாகத்தானே உறங்கச் சொல்ல வேண்டும். அதை விடுத்து நீ உறங்கக்கூடாது என்று சொல்வதற்கு என்ன காரணம் என்று தானே என் பிள்ளை கேட்கின்றாய். நான் காரணத்தை சரியாக சொல்கின்றேன். என் குழந்தையே, உறக்கம் என்பது நாம் உறங்க வேண்டும் என்பதற்காக மட்டும் எடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கக்கூடாது. அது நாம் நிம்மதியோடு எடுக்கின்ற விஷயமாகவும் இருக்க வேண்டும். நிம்மதியாக மனது நமக்கு மனநிறைவை தருகிறது என்பதற்காக நாம் எடுக்கின்ற விஷயமாகவும் அது இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் உனக்கு நல்லதாக நடக்கும். உன்னை சுற்றி வருவது எல்லாம் இந்த வாழ்க்கையில் காலம் முழுக்க நிரந்தரமான ஒரு நல்லதொரு சந்தோஷமான உறக்கத்தை உனக்கு எப்பொழுதும் தந்து கொண்டே இருக்கும். இதை நீ உணர வேண்டும் அல்லவா? அதனால் தான் பிரித்யங்கரா இப்படி சொல்கின்றேன். நீ தற்காலிகமாக தினம் தினம் உறங்குவதற்கு ஏற்பாடு செய்கின்றாய். ஆனால் நான் என் பிள்ளைக்கு காலம் முழுவதுமே படுத்தவுடன் நல்லபடியான ஒரு உறக்கத்தை எடுத்துக்கொள்ள என்ன செய்ய வேண்டுமோ அதனை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவாகும் என்று நீ யோசித்து முடிக்கும் முன்னமே இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த துன்பங்களையும் ஒரு சேர கொடுத்து விட்டு போய்விடுகின்றது. இனிமேலும் இந்த துன்பங்களை எல்லாம் எதிர்கொண்டு இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் சரியாக உனக்கு எடுத்து தந்துவிட வேண்டும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று புலம்புவதை நிறுத்திவிட்டு இந்த பிரித்யங்கரா சொல்கின்ற விஷயம் உன் வாழ்க்கையில் நடப்பது உண்மைதானா என்று சற்று சிந்தித்துப் பார். என் குழந்தையே, இன்று இரவு ஒரு முறையாவது உனக்கு கேட்கக்கூடிய சத்தம் கோவில் மணியோசை. நிச்சயமாக இந்த சத்தத்தை நீ இன்று கேட்டிருந்தாயானால் நிம்மதியான நிறைவான உறக்கம் உனக்கு வந்துவிடும். அதுவும் நிலையானதாகவும் மனமகிழ்ச்சியுடையதாகவும் உனக்கு வந்துவிடும். கோயில் மணி ஓசையினை கேட்பது என்ன சர்வ சாதாரணமான காரியமா என்ன? என் குழந்தையே, எல்லோராலும் அதை கேட்க முடியாது. அப்படி எல்லோராலும் கேட்க முடிந்தாலும் அதனை உணர்வு பூர்வமாக உணர்ந்து கொள்ள முடியாது. ஆனால் இன்று இரவு உனக்கு அந்த சத்தம் நிச்சயமாக ஏதாவது ஒரு வடிவில் வந்து கிடைக்கும். அது உன்னை வந்து சேர்கின்ற நேரம் நிச்சயமாக உனக்கு உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ளக்கூடிய சந்தோஷமான காலமும் வந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையெல்லாமோ எண்ணி குழம்பி தவித்தது எல்லாம் போதும். இனி உனக்கான உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உனக்கான சந்தோஷமான விஷயங்களை நீ பெற வேண்டிய தருணம் வந்துவிட்டது. என் குழந்தையே, இன்று ஒரு நொடி இந்த விஷயம் உனக்கு கிடைத்து விட்டால் காலம் முழுமைக்கும் உனக்கு வாழ்க்கையில் எனக்கு உறக்கமே இல்லை என்று சொல்கின்ற ஒரு நிலை நிச்சயமாக வராது. எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இரவு நேரம் வந்ததும் அதையெல்லாம் கடந்து நீ உறங்க வேண்டும் என்ற எண்ணத்திற்குள் வந்து விடுவாய். இது போன்ற ஒரு மனப்பக்குவத்தை உனக்கு நான் கொடுக்க நினைக்கின்றேன். அம்மாவின் அன்பு யாருக்கு புரியும் தெரியுமா? உண்மையாகவே என்னை தன்னுடைய தாயாக ஏற்றுக்கொண்ட பிள்ளைக்கு அது புரியும். அப்படியானால் இன்று உனக்கு அது புரிந்து விட்டது. உனக்கு என்னவென்று அது தெரிந்து விட்டது. அதனால் இந்த நொடியில் நீ உணர்கின்ற இந்த விஷயங்களை சரியாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் உன்னை சுற்றி நடப்பதையும் உன்னை சூழ்ந்து வருவதையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு உன்னை சூழ்ந்து வந்த துன்பங்களிலிருந்தெல்லாம் நீ விலகி உனக்கான நன்மைகளை எல்லாம் நிச்சயமாக நீ நடத்திவிடத்தான் போகின்றாய். என் குழந்தையே, நான் உன் Prithyangara இன்று உன் முன்னால் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் உனக்கு மனதிற்குள் ஏதேனும் கலக்கம் இருக்குமானால் அதை விட்டுவிடு. கோயில் மணி ஓசையினை நாம் எங்கிருந்து கேட்பது என்று எண்ணி நீ நிச்சயமாக வருந்திக் கொண்டிருக்காதே. ஏதாவது ஒரு ரூபத்தில் அது உன் செவிகளுக்கு எட்டிவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இதுவெல்லாம் என்னவென்று நீ உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இவையெல்லாம் என்னவென்று உன் வாழ்க்கையில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி நான் உனக்கு என்ன தர வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அதையெல்லாம் உனக்கு என்றும் என்றென்றும் நிறைவாக கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை சந்தோஷங்களையும் ஒரு சேர தந்திடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள். உன் தாயானவள் நான் இருக்கும் வரை உனக்கு பிரச்சனைகள் என்பது இங்கு இல்லை. நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனைகள் என்பது இல்லை. உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த நேரத்தை உணர்ந்து விட்டால் நான் உனக்கு தருவதையெல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து மனதளவில் உன்னை நீ தயார்படுத்தி விடுவாய்.
எல்லா விஷயங்களுக்கும் மேலாக உன் அம்மா சொன்னது போல மணியோசையினை நீ கேட்டிருப்பாய் என்று நான் நம்புகின்றேன். என் குழந்தையே, இனி எப்பொழுதுமே தெய்வத்தின் அன்பு உனக்கு இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். தெய்வம் உன்னை தேடி வந்திருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொண்டு எல்லா பிரச்சனைகளையும் சரியாக எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திற்கு நீ வந்து விட்டால் அது போதும். உனக்கு அத்தனை மாற்றங்களையும் நிச்சயமாக ஒரு சேர நான் கொடுத்திடுவேன். அத்தனை விஷயங்களையும் மனநிறைவோடு உனக்கு நான் தந்திடுவேன். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உனக்காக எப்பொழுதும் கை கொடுத்து உதவிடவும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை தந்திடவும் இந்த பிரித்யங்கரா நான் இருக்கிறேன் என்பதனை மட்டும் நீ மறக்காமல் இருந்து விட்டால் அது போதும். இனி எல்லா நேரமும் உனக்கு நல்ல நேரமாக மாறிட அம்மா உன் கைகளில் ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உனக்கு என்னவென்று கொடுத்திட நான் தயாராக இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எதை எண்ணியும் கலங்காமல், எதை நினைத்தும் வருந்தாமல் இந்த சூழ்நிலைகள் உன்னை பக்குவப்படுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடக்கின்ற மாற்றங்களுக்கு உன்னை எந்நேரமும் நீ தயாராக வைத்திரு. பிரித்யங்கரா சொன்னது போல இந்த சத்தம் உன் மனதை நிச்சயமாக தொட்டிருக்கும். உன் மனதிற்குள் மிகப்பெரிய நம்பிக்கையையும் கொடுத்திருக்கும் என்பதனை நான் உணர்கின்றேன். நான் சொன்ன சொல் மீற மாட்டேன். உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்கவும் தெய்வத்தின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு நிலையாக கிடைத்திருக்கிறது என்பதனை உனக்கு உணர்த்தவும் தான் நான் வருகிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தந்தது போல பேரானந்தத்தை இனிமேலும் நீ சரியாக உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி உனக்கு நடப்பது எல்லாம் என்றென்றும் நல்லதாகவே நடக்கும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கானதாக நடப்பதை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.